விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ மரவள்ளி கிழங்கு A to Z என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் கம்ப்ளீட்டடாக பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி நம்ம நிறையா பயிர்களுக்கு A to Z போட்டிருக்கோம். களைக்கொல்லி என்னென்ன பயன்படுத்தலாம்னு போட்டிருக்கோம், மேலாண்மையெல்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு பார்க்க வாங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம நேராக வீடியோக்குள்ளே போகலாம். மரவள்ளி கிழங்கு ஸோ பிரேசிலில் இருந்து கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டுல அப்புறம் வந்தது தான், இந்தியாவுக்கு வந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு. இப்போ அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் தான். ஆனால் அதாவது இப்போ பயிரிட ஏரியாக்கள் அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணுறப்ப கேரளா ரொம்ப அதிகமான ஏரியாக்கள் பயிரிடுறாங்க. பட் ப்ரொடக்ஷன் ரொம்ப கம்மி. கேரளாவோட கம்மியான அளவில் பயிரிட்டு அதிகமான ப்ரொடக்ஷன் எடுக்கிறது அப்படின்னா அது வந்து தமிழ்நாடு தான் அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பொதுவாக பயன்படுத்தக்கூடிய வெரைட்டி அப்படின்னா இந்த கோ 4 பயன்படுத்துவாங்க. அப்படி இல்லைன்னா முள்ளுவாடி, ஏத்தாப்பூர், தாய்லாந்து, பர்மா இது மாதிரியான குச்சிக்கிழங்குகள் தான் வந்து அதிகம் பயன்படுத்துவாங்க. அது குறிப்பாக வந்து நம்ம சேலம், கள்ளக்குறிச்சி, தலைவாசல் இந்த ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து இல்லைன்னா பர்மா இது ரெண்டு தான் வெரைட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ். ஏன்னா இதுதான் அதிக ஈல்டு கொடுக்கக்கூடியது, நம்ம ஏரியாக்களுக்கு செட் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டிஸ். ஓகேங்களா? ஓகே, வெரைட்டி பார்த்தாச்சு. ஸோ இதோட கருணைகள் அப்படின்னு பார்க்கும்போது 12 to 15 சென்டிமீட்டராவது ஒரு கருணை இருக்கணும். நாம் வந்து 3 கணு 4 கணு தான் வைக்கிறோம். பட் கவர்மெண்ட் சொல்கிறது என்னன்னா 8 to 10 கணுக்கள் இருக்கணும். ஒவ்வொரு கரணையோட சைஸுமே 12 to 15 centimetre இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. நாம் வந்து அதிகபட்சம் 4 கணுக்கள் இருந்தாலே நறுக்கி போட்டு ஊனிட்டு போயிடுறோம். ஸோ கரணைகள் நறுக்கும் போது டேமேஜ் எதுவோ இருக்கக்கூடாது. அதாவது நறுக்கும் போது விரிச்சல் வரும், அது மாதிரியோ இல்லை மேசதைகள்லாம் வந்து பிஞ்சிக்கிட்டு வந்துடும், அந்த உடஞ்சிட்டு போயிடும், அது மாதிரியோ இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அது மாதிரி பார்த்து நம்ம பண்ணிக்கணும். ஸோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3க்கு 3 பண்ணுவாங்க. 3 அடிக்கு 3 அடி போடுறவங்களும் இருக்காங்க. இல்லை 75க்கு 90 அந்த கணக்கில் போடுறவங்களும் இருக்காங்க. 3.5க்கு 2.5 அப்படின்னு சொல்லி நம்ம பயிர் பண்ணோம் அப்படின்னா 6000 கணுக்கள் பக்கமாக நமக்கு தேவைப்படும். இதுவே நம்ம 3க்கு 3 அப்படின்னு சொல்லி ஊனோம் அப்படின்னா 4900 to 5000 கணுக்கள் பக்கமாக தேவைப்படும். ஒரு 1000 கணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா மிச்சமாகும், அவ்வளோதான். சொட்டு நீரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டர் கேப் விட்டுக்குவாங்க. அந்த குச்சிக்கும் குச்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் 60 சென்டிமீட்டர் இருக்கும். பாருக்கும் பாருக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா 120 சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 4 அடி வந்து கேப் இருக்கும். பாருக்கும் பாருக்கும் 4 அடி கேப்பு, குச்சிக்கும் குச்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் கேப் வந்து பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டர் அப்படிங்கிற கணக்கில் வச்சு ஊனுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அளவீடு. ஓகே, இதெல்லாம் முடிஞ்சுச்சு. அடுத்தது வந்து எங்கே போகலாம் அப்படின்னா உழவு முறைகள். உழவு முறைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு 5 கலப்பையை ஓட்டிடுவோம், அப்புறம் கொக்கி கலப்பை, அப்புறம் ரொட்டேட்டர் விட்டு நல்லா ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பார் கலப்பை போட்டு பார் ஓட்டணும் அப்படின்னா அதற்கப்புறமேட்டுக்கு நம்ம தண்ணி விட்டு குச்சி கரணைகள் எல்லாம் ஊன்றதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்.
குச்சிக்கு அடி உரம் அப்படின்னு பார்க்கும்போது அடி உரமாக ஒரு மூட்டை யூரியா போடலாம், 20க்கு 20 ஒரு மூட்டை, டிஏபி 2 மூட்டை, வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை போடலாம். அடி உரம் போட்டதுக்கப்புறம் நம்ம குச்சி ஊனிட்டு களைக்கொல்லி அடிக்கணும். முதல் களைக்கொல்லி வந்து நிறையா பேர் கோல் டெக்னிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஆக்சிஃப்ளோரின் 23.5 இருக்கு இல்லையா, அது யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் கிளைசல் வந்து 41% இருக்கு இல்லையா, அது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 10 to 15 ml அப்படிங்கிற ஒரு கணக்கில் 10 லிட்டர் தண்ணி இருக்கக்கூடிய பேட்டரி ஸ்ப்ரேயருக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ml, 15 litre இருக்கக்கூடியதுக்கு வந்து 130 to 150 ml போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ஒரு கண்ட்ரோல் வந்துடும். இதற்கப்புறம் ரெண்டாவது உரம் அப்படிங்கிறத நம்ம எப்போ வைக்கணும் அப்படின்னா 30வது நாள் நம்ம ரெண்டாவது உரம் வைப்போம். அப்படி வைக்கிறப்ப யூரியா 2 மூட்டை, பொட்டாஸ் ஒரு மூட்டை, சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர்னு சொல்லக்கூடிய சிஎம்எஸ் ஒரு மூட்டை, மொத்தம் 4 மூட்டை கணக்கு வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து பூச்சிகளோட தாக்கம் அதிகமாக இருக்க மாரி டவுட்டாக இருக்குது, இல்லை ஆல்ரெடி தாக்கங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து யூரியாவுக்கு பதிலாக அம்மோனியம் சல்பேட் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா பூச்சிகளோட தாக்கமோ நோய் தாக்கமோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கும். அடுத்ததாக வந்து மறுபடியும் களைகள் வந்திருக்கும். இப்போ என்ன களைக்கொல்லிகள் அடிக்கலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் 120 நாட்கள்லேருந்து 150 நாட்கள் வரைக்குமே வந்து நீங்கள் கிளைசல் தாராளமாக பயன்படுத்தலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது, கிழங்குகளுக்கும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் இப்போ கோரை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து செம்பரா பயன்படுத்திக்கலாம். செம்பரா வந்து ஒரு ஏக்கருக்கு 36 கிராம், ஒரு டேங்க்குக்கு வந்து அது சூப்பராக தெரியல, 36 கிராம் ஒரு ஏக்கருக்கு, 10 டேங்குக்கு 36 கிராம், 3.6 கிராம் ஒரு டேங்க் அப்படிங்கிற கணக்கில் வச்சுருப்பாங்க. ஸோ அதை கரெக்டாக நம்ம அடித்தோம் அப்படின்னா கரெக்டாக 7 நாளில் நமக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். கோரைகள் கம்ப்ளீட்டாகவே அறுவடை ஆகிடும் அதை நம்ம அடிக்கும் போது. கோரை இல்லை அப்படிங்கிறவங்க கிளைசிலே போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அடுத்தது வந்து நம்ம மூணாவது உரம் போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா 60 to 70 நாட்களுக்குள்ளே நம்ம மூணாவது உரம் வைக்கணும். அப்படி 60 to 70 நாட்களில் நம்ம மூணாவது உரம் வைக்கும் போது என்னென்ன உரங்கள் வைக்கலாம் அப்படின்னா டிஏபி 2 மூட்டை, 20க்கு 20 ஒரு மூட்டை, வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை, மொத்தம் 4 மூட்டை ஆயிடுச்சு. இது வந்து கையில் உரம் வைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது. சப்போஸ் ட்ரிப்பில் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அடி உரம் போட்டு தான் ஆகணும். 30வது நாள் வந்து ஆல் 19 CN கொஞ்சம் கொஞ்சம் விடலாம். அதாவது ஒரு குழிக்கு 1.5 to 2 kilo வரைக்கும் விடலாம். All 19 1.5 to 2 kilo, CN 1.5 to 2 kilo விடலாம். 60வது நாள் போகிறப்ப ஆல் 19 CN ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி விடலாம். அடுத்து வந்து 120வது நாட்கள் பார்க்குறப்ப கிழங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் ஃபார்ம் ஆகிற ஒரு டைமு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கிழங்குகளுக்கும் நிறையா சத்துக்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது, வேர் வளர்ச்சிகள் நிறையா போக வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் நம்ம அமோனியம் சல்பேட் ஒரு மூட்டை, பொட்டாஸ் ஒரு மூட்டை, ஜிப்சம் 3 மூட்டை கொடுக்குறப்ப கால்சியம் சல்ஃபரோட கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சமில் இருக்கும். ஸோ அதனால் வேர் வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும், மண் பொலப்பொலப்பாகி உள்ள வேர் ஓட்டங்கள், கிழங்கு வளர்ச்சிகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால் இந்த இடத்துல ஜிப்சமை யூஸ் பண்ணுறோம். யூரியா இந்த இடத்துல நாமளே யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னுட்டோம். ஓகேங்களா? அதற்காக நம்ம அமோனியம் சல்பேட் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதற்கு மேலே 120 நாட்களுக்கு மேலே களைகள் வருது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஃபெரியோ கிளைஃபோசினேட் அமோனியம் சல்பேட் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாத இருந்திருக்கு இது வரைக்கும். அப்படி கிளைஃபோசினேட் அமோனியம் சல்பேட் ஃபெரியோ பயன்படுத்துறதுல பிரச்சனை அப்படிங்கிறப்ப நீங்கள் Gramathan பயன்படுத்திக்கலாம். Gramathan பயன்படுத்தும் போது நீங்கள் அந்த சைடு பட்டைகளில் படாத மாரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பட்டுருச்சு அப்படின்னா பட்டெல்லாம் உடஞ்சி போயிடும், சரியான ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்காது. அவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? இந்த லெவலில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதற்கப்புறம் 150வது நாள் நம்ம என்ன உரம் போடணும் அப்படின்னா 150வது நாள் பொட்டாஸ் ஒரு மூட்டை, சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் 2 மூட்டை, 10க்கு 26 ஒரு மூட்டை போடலாம். இதுவே நீங்கள் ட்ரிப்பில் பண்ணுறீங்க அப்படின்னா 1345 K50 ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். கூடவே போரான் கலந்த சிஎன் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அது ஒரு 12 to 13 kilo விடும் போது கிழங்குகளோட கலரும் நல்லா வரும் அண்டு வெயிட்டும் அதிகமாக வரும். அடுத்தது 180வது நாள் என்ன உரங்கள் கொடுக்கலாம்? 180வது நாள் நம்ம என்ன உரம் கொடுக்கலாம்னா சிஎன் போரான், கால்சியம் நைட்ரேஜனோட போரான் மிக்ஸ் ஆகி இருக்கும் சிஎன் போரான் அப்படின்னு சொல்லி அது பயன்படுத்தலாம். அது கூடவே 1345 அப்படின்னா K50 இந்த ரெண்டு உரங்கள் பயன்படுத்தும் போது ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கறத விட அதிகமாகவே வரும். இன்னும் ஒரு சில விவசாயிகள் வந்து கொக்கோலி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் சொல்கிறாங்க. அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரிசல்ட் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாராவது அந்த கொக்கோலி COCOALI something நினைக்கிறேன், நீங்கள் யாராவது அதுமாரி பயன்படுத்திருந்தீங்க அப்படின்னா அதை பற்றி நமக்கு சொல்லுங்கள், பார்க்கலாம். இதில் என்னென்ன நோய் தாக்கம் எதுவும் இருக்காதா அப்படின்னா நோய் தாக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு அதிகபட்சம் வந்து இந்த மாவு பூச்சி தான் அதிகமாக இருக்கும். மாவு பூச்சி அப்படின்னா வெள்ளை தான் அதிகமாக இருக்கும். அதையும் தாண்டி வர்றது அப்படின்னா வேரலுகள் வேர்வாடல் நோய் ஆரம்ப காலகட்டத்தில் வரும். இந்த வேரலுகள் வேறு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடையும் மோனோசிப்பியும் நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு 50 கிராம் சாரி ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம போட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப அக்யூட் தைஃபோசமேட் 300 ml வந்து பார்த்திங்கன்னா போட்டு நம்ம தண்ணியில் கரைச்சி செடிகளுக்கு செடிகளுக்கு ஊற்றிடலாம். ஈவன் நீங்கள் சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடை கூட நீங்கள் வந்து ரூட்டில் ஊற்றலாம். இல்லை என்கிட்ட அதெல்லாம் இங்கே எங்கள் ஏரியாவில் அவைலபிள் இல்லை அப்படிங்கிறவங்க கார்பனேசியம் மோனோசிப் இருக்கு இல்லையா, சாஃப்ட் காம்பினேஷன் பவுடர் இருக்கு. அப்படி சாஃப்ட் காம்பினேஷன் கிடைக்கல அப்படின்னா கார்பனேசியம் மட்டும் தனியாக இருக்கும். அதை வாங்கி நம்ம வேரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா ரிசல்ட் வரும். இதே மாவு பூச்சி வெள்ளை ஈ இதெல்லாம் வர்றதுக்கு நம்ம அசிபேட் 30 கிராம் ஒரு டேங்க்குக்கும் தைமத்தாக்சம் 25 ml ஒரு டேங்க்குக்கும் போட்டு அடிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மாலத்தியான ஒரு டேங்க்குக்கு 50 ml அப்படிங்கிற ஒரு அளவில் நம்ம போட்டு அடிக்கிறப்ப மாவு பூச்சியாக இருக்கட்டும் வெள்ளையாக இருக்கட்டும் முக்கால்வாசி கண்ட்ரோல் ஆகிடும். ஓகேங்களா? நார்மலான விஷயம் அவ்வளோதான். இதுதான் வந்து அதிகபட்சம் வர்றது. இந்த இலை சுருட்டு புழு, இலை தின்ற புழு அப்படின்னு சொல்லி வரும். அதற்கு வந்து நம்ம சேமியா அடிப்போம் இல்லையா, ஏமாமெத்தின் மோனோசிப், அதுவும் கூட நம்ம வந்து கராத்தே அடிக்கிறதுனாலும் அடிக்கலாம், ப்ரொப்னோசைப்பர் அடிக்கிறதுனாலும் அடிக்கலாம். இல்லைப்பா நான் ஹை டோசேஜ்லேயே போயிடுறேன், எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நீட்டாக ஹேமர் போகலாம். ஹேமர் வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஹேமர் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு சூப்பரான ரிசல்ட் வரும். ஸோ இந்த வீடியோ மூலயமா மரவள்ளி கிழங்குல A to Z என்னென்ன எப்படி அப்படிங்கிற தெளிவாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.